எல்லாம் வல்ல என் அப்பன் சிவனே போற்றி, என் தாய் பராசக்தியே போற்றி, என்னை வாழ வைத்து கொண்டு இருக்கும் கணக்கம்பட்டி ஐயாவே சரணம். என்னுடைய வாழ்வில் நடந்த அந்த உண்மை சம்பவத்தை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேன். உதாரணத்துக்கு ஒரு நாள் வந்து கணக்கம்பட்டி ஐயா அவரை வந்து நான் பாத்ரூமுக்கு சென்று பாத்ரூம் போய் கொண்டு கணக்கம்பட்டி ஐயா அவர்கள் வந்து என்னுடைய மனதில் அவரை பற்றி யோசனை பண்ணிக்கொண்டு இயல்பான ஒரு நிலையில் அவர்கிட்ட பேசிக்கொண்டு இருக்கேன். அப்படி நான் பேசிக்கொண்டு இருக்கும்போது கணக்கம்பட்டி ஐயா அவர்கள் வந்து என் அருகில் இருப்பது போன்றும், கணக்கம்பட்டி ஐயா அவர்கள் நம் மனதிற்குள் என்ன விஷயம் பேசிக்கொண்டு இருக்கிறோனோ அதை ஆராய்ந்து கவனித்து கொண்டு இருப்பது போன்றும் நான் உணர்ந்தேன். பாத்ரூமும் போய்கிட்டு இருக்கும்போது கணக்கம்பட்டி ஐயா அவர்கள் இந்த இடத்துல கூட நம்மளை வந்து நம்ம கவனிக்கின்றாரா அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு யோசனை. அவருக்கு இந்த இடம் அந்த இடம்ன்றதெல்லாம் சத்தியம் கிடையாது. காற்று எல்லா இடத்திலும் எப்படி பரவி இருக்கிறதோ அதே போன்று தான் கணக்கம்பட்டி ஐயா அவர்களும் எல்லா இடத்திலும் பரவி இருக்கின்றார். அதற்கு பாத்திரம் போகிற இடம் அப்படின்றதெல்லாம் அவருக்கு சாத்தியம் கிடையாது. நம்முடைய நிலைக்கு, நம் வாழும் நிலைக்கு பாத்திரம் யூரின் போகிறது இது எல்லாமே ஒரு இயல்பான ஒரு விஷயம், இயற்கையாக நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இது. ஐயா கணக்கம்பட்டி ஐயா அவர்களுக்கு பொறுத்தவரையும் பாத்திரம் போய்கிட்டு இருக்கின்றோம், யூரின் போய்கிட்டு இருக்கின்றதுன்னா சத்தியம் கிடையாது. அன்று நான் பாத்ரூம் போய்கொண்டு கணக்கம்பட்டி ஐயாவை என்னுடைய மனதிற்குள் ஆராய்ந்து அவரோட உறவாடி கொண்டு சிந்தனை செய்து பேசி கொண்டு இருக்கின்றேன். அப்போ கணக்கம்பட்டி ஐயா அவர்கள் வந்து என் அருகில் இருப்பது போன்று உணர்கிறேன், என் பின்புறம் இருப்பது போன்று உணர்கிறேன். என் பின்னாடி எப்படி இருக்க முடியும்னு இருந்தாலும் சற்று உடனே நான் வந்து திரும்பி பார்க்கின்றேன். எதுவுமே இல்லை, வெறும் சுவர் தான் இருக்குது, ஒன்றுமே இல்லை, ஒரு டைல்ஸ் தான் சுற்றின்னு ஒட்டி இருக்குது. சரி, இது வந்து நம்மளுடைய மனப்பிரமை. கணக்கம்பட்டி ஐயா அவர்கள் வந்து நம்ம வந்து எப்போ வேணால் அவரை பற்றி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு அருகில் இருப்பது போன்று ஒரு உணர்வு தெரிகிறது அப்படின்றது மாதிரி ஒரு இயல்பாக எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு பாத்ரூம் போயிட்டு கால் கழுவிட்டு எந்திரிச்ச பிற்பாடு பார்க்கின்றேன். எந்த இடத்துல உட்காந்து நான் பாத்ரூம் பண்ணணும், எனக்கு பின்புறம் அப்படி அந்த சவத்தில் மொச்சை பயிர் எந்த அளவில் இருக்குமோ அந்த அளவில் ஒரு பாப்பாத்தி அந்த சவத்தில் உட்காந்துருக்கு. அந்த பாப்பாத்தியை பார்த்த உடனே எனக்கு படபடத்து போய், ஆண்டவா அப்பனே ஈஸ்வரா கணக்கம்பட்டி ஐயா, இப்பேற்பட்ட இடத்துல வந்து உட்காந்துருக்கீங்க, நான் அறியாமல் நானும் இப்போ பாத்ரூம் போயிட்டேனே, என்னை மன்னிச்சுக்குங்கப்பா அப்படின்னு பதறி போய் அவரை பக்கத்தில் போய் அதை தொட்டு அப்படி கும்பிட்டேன். மெதுவாக தொட்டேன், அழுத்திடக்கூடாது, இல்லாட்டி அவர் பறந்துடுவார் அப்படின்ட்டு மெதுவாக தொட்டேன். அவர் எதுவுமே செய்யலை, உடம்பு வந்து அலட்டி கொள்ளவே இல்லை, பறக்கவும் கிடையாது, அப்படியே இருந்தார். அவளை தொட்டு கும்பிட்டுட்டு இதில் வந்து பூஜரையிலையும் வந்து அவரை வந்து மனதார வேண்டிக்கிட்டேன். இது எதுக்காக சொல்லுகின்றேன்னா, கணக்கம்பட்டி ஐயா அவர்கள் வந்து நிமிடத்துக்கு நிமிடம் நொடிக்கு நொடியை வந்து அவர் வந்து நம்மளை வந்து காத்துக்கொண்டு நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் வீட்டுக்குள்ளே நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோன்றது கூட நம்ம கணக்கம்பட்டி ஐயா அவர்களை வந்து கவனித்து கொண்டே இருக்கின்றார். உதாரணத்துக்கு சூட்சமாக எந்த உருவத்திலையும் இல்லாமல் சூட்சமாக எப்படி வந்து நடமாடிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்றத பற்றி நான் சொல்லிடுறேன். உதாரணத்துக்கு ஒரு நாள் வந்து நான் வீட்டில் கதவெல்லாம் அடைத்து விட்டு வீட்டில் மனைவி பிள்ளைகள் வந்து விசேஷத்துக்கு சென்று விட்டார்கள். வீட்டில் நான் கதவை அடைத்து கொண்டு டிவியை போட்டுக்கொண்டு சேரில் உட்கார்ந்து டிவி பார்த்து கொண்டு இருக்கேன். அப்பொழுதும் என்னோடய மனதில் கணக்கன்பட்டி ஐயா பற்றி யோசனை பண்ணி கொண்டு இருக்கிறேன். அப்போ எனக்கு பின்புறம் அவர் நடமாடி கொண்டு இருப்பது போன்று நடந்து கொண்டே இருக்கிறது போன்று உணர்ந்தேன். திரும்பி பார்க்குறேன், எதுவுமே இல்லை, எந்த உருவமும் கிடையாது. ஆனால் முகத்தை டிவி பக்கம் திரும்பிட்டோம்னா பின்னாடி அவர் மெதுவாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறது மாதிரி ஒரு உணர்வு, பின்னாடி அவர் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி நான் உணர்ந்தேன். உதாரணத்துக்கு அன்று நான் டிவி பார்த்து கொண்டு இருக்கும்போது என் பின்புறம் வந்து அவர் நடமாடி இருப்பது, நான் நடமாடி கொண்டு இருப்பது போன்று நான் உணர்ந்தேன். திரும்பி பார்த்தோம்னா உருவம் கிடையாது. திரும்ப டிவி பக்கம் முகத்தை திருப்பினோம்னா நடமாடி கொண்டு இருப்பது போன்றும், அது பின்னாடி நடமாடி கொண்டு இருந்தவர் முன்னோக்கி வருவது போன்றும், அப்படியே பூஜாரிகள் போகிறது மாதிரியும் பெட்ரூமுக்குள் போகிறது மாதிரியும் ஒரு உணர்வு வந்து தெரியுது. ஆனால் அவர் எந்தெந்த பக்கம் போகிறாருன்ற எந்த பக்கம் போகிறாரோ அந்த பக்கம்னா என் முகத்தையும் திருப்பி பார்த்துக்கிட்டே இருப்பேன். எந்த உருவமும் இருக்காது. ஆனால் கரெக்டாக போகிறது வருது அப்படி என்னோட மனநிலைக்கு கரெக்டாக தெரிகிறது. அதே மாதிரி பூஜாரி வந்து எப்பவுமே திறந்துருக்கும் பகலில், அதுக்குள்ளே போகிறாரு வராரு, வந்துட்டு அப்படியே பெட்ரூமுக்குள்ளே போகிறாரு. பெட்ரூமுக்குள்ளே போகும்போது கதவு சாத்தியிருக்கு, அந்த பெட்ரூமுக்குள்ளே போகிறாருன்றது உணர்ந்து அதை பார்த்து கவனித்து கொண்டே இருக்கேன். என் பின்னாடி இருந்தவர் அப்படியே முன்னாடி வந்து பூஜாரிக்குள்ள நுழைந்து பிறகு பூஜாரிக்குள்ளேருந்து வெளியில் வந்து அப்படியே பெட்ரூமுக்குள்ளே போகிறாரு. பெட்ரூமுக்குள்ளே போகும்போது பெட்ரூம் கதவு பூட்டி இருக்குது. திடீர்னு அந்த கதவு எந்த ஒரு அசைமட்டும் இல்லாமல் சாத்திய கதவு திறக்குது. திறந்தவுடனே அவர் உள்ளே போகிறாருன்றதை நான் உணர்றேன். கதவு தானாக திறக்கிறது. இதை பார்த்து நான் அதிர்ந்து போயிட்டேன். இது போன்று பல நிலையில் வந்து பல நேரங்களில் வந்து நான் அதை உணர்ந்திருக்கேன். கதவை தானாகவே அவர் திறந்து உள்ளே போவார். மற்றவருக்கு என்ன கதவு படக்கம் திறக்குதுன்னு ஒரு பதட்டம் வந்துடும். அப்படி இல்லாட்டினா காற்றுல கதவு திறக்குதுன்ற மாதிரி நினைப்பாங்க. காற்று கிடையாது, எல்லா ஜன்னலும் அடைச்சிருக்கு, வீடு பூட்டி இருக்குது, எந்த ஒரு காற்று ஒரு டைட்டான கதவு அது. நம்ம கையை வச்சு அழுத்தி திறந்தால் தான் கழுத்து திறக்க முடியும். அந்த அளவுக்கு அந்த கதவு வந்து இருக்கும். அந்த டாப்பால் வந்து அழுத்தி திறந்தால் தான் அது திறக்கும், இல்லாட்டி திறக்க முடியாது. அப்படியே உள்ள கதவு அது.
அந்த கதவு வந்து திறந்து டக்குன்னு உள்ளே போகிறாரு. அதை நான் ஒன்று மனதார அதை ஒன்று உணர்ந்தேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் என் அன்பு உள்ளங்களுக்கு தங்களுடைய வாழ்நாளில் தங்களுடைய உள்ளத்தில் என்றும் சிரஞ்சீவியாக இருந்து கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் உங்களுக்கு அருள் புரிவார் என்பது சத்தியம். என் மனதார அதை வேண்டிக் கொள்கிறேன். தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் இந்த அன்பு உள்ளங்கள் எல்லோருக்கும் என் அன்பு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றொரு வீடியோவில் மற்றொரு செய்தி நாம் காண்போம். ஈஸ்வரா.